மகா பெரியவாச்சரன். வாழ்க்கை எப்படி வாழணும்னு அழகா சொல்லுவாங்க. எப்பவுமே நமக்காக வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையில இல்லாத கஷ்டங்கள்லாம் நம்மளுக்கு தோணிக்கிட்டே இருக்குமா. சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட பெருசா தெரியுமா. அப்ப இந்த கஷ்டங்கள் எல்லாம் மறக்கணும், அதெல்லாம் எப்படி போகும் அப்படின்னா அடுத்தவங்களுக்காக வாழ்றது. அடுத்தவங்களுக்காக வாழ்றதுன்னா அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும். இல்லாதவர்களுக்கு இது என்ன பண்ணலாம், நம்ம கிட்ட இருக்கு இதை அவங்களுக்கு கொடுக்கலாமா, இதை எப்படி செஞ்சா அவங்களுக்கு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை விட கீழாக இருப்பார்கள் இல்லையா, அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை எப்படியெல்லாம் செய்யணும்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு தெரியவே தெரியாதுங்க. அது இருக்கானே நம்மளுக்கு புரியாது. எவ்வளவு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா உடனே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைங்கிறத மறந்துடுவோம். உடனே அவங்கள தூக்கி வச்சு கொஞ்சம் அவங்களுக்கு மருந்து கொடுக்கணுமா, மாத்திரை கொடுக்கணுமா, டாக்டர் கிட்ட கூட்டு போகணுமா, எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஞாபகமே வரும். அடனா நம்மளுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஞாபகம் வருவான். இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க, பெர்னாட் ஷா கதை சொல்லுவாங்க. ஒரு தடவை பெர்னாட் ஷாவுக்கு வந்து நெஞ்சு வலி வந்துடுது. அதாவது வயசான காலத்துல அவருக்கு நெஞ்சு வலி வந்துடுது. அந்த நெஞ்சு வலி வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா தன்னோட டாக்டருக்கு ஃபோன் பண்றாரு, நீங்க இப்பவே என்னோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப டாக்டர் என்ன சொன்னாரா, இப்போ எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் நிறைய பேஷண்ட் இருக்காங்க, என்னால வர முடியாது, நீ வரக்கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லை, என்னால் வந்து எந்திரிச்சு நிற்க கூட முடியல, நடக்கவும் முடியல, ஒரு காஃபி குடிக்கலான்னா காஃபி கூட போட முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப முடியல அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் வர்றேன்னு சொல்லிட்டு டாக்டர் வர்றார். அந்த டாக்டரும் ரொம்ப வயசானவர் தான். இப்போ அவர் என்ன பண்றாரு, பெர்னாட் ஷாவை பார்க்க படியேறி வர்றாரு. வந்த உடனே அவருக்கு வந்து என்ன ஆகுது, அப்படி படியேறி வந்ததுல மூச்சு வாங்கி அப்படியே நெஞ்சு வலிக்கிற மாதிரி நெஞ்சு பிடிச்சிட்டு உக்காந்துடுறாரு. பெர்னாட் ஷா என்ன பண்ணாரு, படுத்துட்டு இருந்தாரு, அவ்வளவு முடியல. இருந்தாலும் அந்த மருத்துவருக்கு உடம்புக்கு முடியல அப்படிங்கிறோடனே தன்னுடைய அந்த இயலாமையை மறந்து விட்டார். தனக்கு நெஞ்சு வலி இருக்கிறதே மறந்துட்டார். உடனே பதறி போய் எந்திரிச்சு சூடா ஒரு காஃபியை போட்டு கொண்டு வந்து அவர் நெஞ்சு அப்படியே தடவி விட்டபடியே நின்றுட்டு இருந்தாராம். முடிச்சதுக்கு அப்புறமா டாக்டர் என்ன பண்ணாரா, காஃபி குடிச்சிட்டு அவர் தன்னோட ப்ரிஸ்கிரிப்ஷன் சீட்டு வச்சிருப்பார் இல்லையா, அந்த பேட் எடுத்துட்டு ஃபீஸ் எழுதி கொடுத்தாராம். என்ன டாக்டர், நீங்கள் ஒன்றுமே பண்ணலை, நான் இல்லையா உங்களுக்கு வந்து பண்ணி நீங்கள் எனக்கு ஃபீஸ் கேட்குறீங்கன்னு சொன்னோடனே, இவ்வளோ நேரம் நீ என்ன சொன்ன, என்னால் எந்திரிச்சு நிற்க முடியல, நடக்க முடியல, ஒரு காஃபி கூட போட முடியல அப்படின்னு சொன்னேன். இந்த இப்போ நீ என்ன பண்ண, நீ எனக்கு காஃபி போட்டு கொண்டு வந்திருக்க, இப்போ நடந்து வந்துட்டு எல்லாமே செஞ்சுட்ட, அப்போ இதெல்லாம் முடியலன்னு சொன்னேன்ல, இப்போ நான் வந்து இதெல்லாம் செஞ்சேன் இல்லையா, அப்போ எனக்கு நீ ஃபீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம். அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, எப்போவுமே நம்ம கஷ்டத்தை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப பெருசாக தெரியும். அப்போ என்னோட கஷ்டத்தை பார்த்ததுனால உன்னோட கஷ்டம் மறந்து போச்சு உனக்கு அப்படின்னு சொன்னாராம். வாழ்க்கையில இதே விஷயத்தை தாங்க நம்ம சொல்கிறாங்க. எப்போவுமே நம்முடைய கஷ்டங்களை நம்ம ரொம்ப பெருசாக நம்ம எப்போவுமே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கை அப்படியே பார்க்கறதுக்கு ஏதோ சொல்லுவாங்களே, பெரிய இமயமலை சிகரத்தில் ஏறுற மாதிரி அவ்வளவு மலைப்பாக இருக்கணும். இது அடுத்தவங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு எப்படி உதவலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் ஏதோ சொல்லுவாங்க கடுகு மாதிரி சின்னதாக தெரிய ஆரம்பிச்சிடும்னு சொல்கிறாங்க. இதுதான் வாழ்க்கை. எப்படி வாழ்ந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு கஷ்டங்களுமே நமக்கு இருக்கிற மாதிரியே தெரியாது. கஷ்டமா அப்படிலாம் எனக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எந்திரிச்ச உடனே நம்ம மனசு பூரா என்ன பண்ணோம், அடுத்தவங்களுக்கு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாரோ ஒரு உதவி பண்ணணும், அவங்களுக்கு என்ன பண்ணலாம், எப்போ பண்ணலாம், எப்போ போகலாம், நம்ம வேலையை எப்போ சீக்கிரமாக முடிக்கலாம், இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம், ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ நம்முடைய கஷ்டங்கள் நமக்கு தெரியுமான்னு பாருங்கள், கண்டிப்பாக தெரியாது. ஆக மற்றவர்களுக்காக வாழ்ந்து அவர்களுக்கு உதவி செய்தாலே போதும், நம்முடைய கஷ்டங்கள் நமக்கு நம் கண்ணிலேயே தெரியாதான், அப்படியே அது இருக்கிறது தெரியாமையே அப்படி பறந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க மகாபெரியவாச்சாரன்.